ஏய் தம்பி
சூப்பர் மரியா மேரியா டேய் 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 சூப்பர் மரியா. அடே மாட்டுக்கார விளைக்கிறேன். நான் சூப்பர் மாடு மாடு வெட்டி.
ஏங்க கமிட்டி கமிட்டின்னு கத்துறேன், அவங்களை அனுப்ப ஒரு பிள்ளையோட அனுப்பலன்னா என்ன பண்றது?
ஒரு ஃபேன். ஆமா,
ஒரு பிள்ளையோட அனுப்பல, சும்மா கமிட்டி கமிட்டின்னு கத்திக்கிட்டே இருக்கும்.
ஹலோ ஹலோ ஏய் இல்ல இல்ல போடா.
ஒருத்தர் கமிட்டியை போச்சு
ஏய் வெளில போடா. ஏய் தம்பி
சூப்பர் மரியா மேரியா டேய் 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 சூப்பர் மரியா. அடே மாட்டுக்கார விளைக்கிறேன். நான் சூப்பர் மாடு மாடு வெட்டி போடுது.
ஏய் மாட்டுக்கார மரியாதை வெளில போ, எல்லாரும் வெளில போடா.
ஒரு ஃபேன். சம்படியார் மாடு மாயி
இந்த வாங்கி அங்கே போய் இது வாங்கி தம்பி. இந்த வாங்கி
ஃபேன் மாடு வெட்டி போடுது. ஒரு ஃபேன்.
வாங்கி அண்டா வாங்கி நூத்தி ஒண்ணு.
ஏய் தம்பி வெட்டாடு முருகன் சிறப்பு ரொக்க பரிசா. மொட்டை மொட்டை வள மொட்டைக்கு ஒன்று போட்டு பொத்துன்னு போட்டு மாடு வெற்றி பெற்றது. சேவை சொல்லிட்டேனே. முருகான சிறப்பு ரொக்க பரிசு. உங்க கேட போகுது. ஒரு டைனிங் டேபிள் மூக்க கேட போகுது.
இல்ல சிறப்பு.
மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு
போச்சு, உட்காந்துருக்க எழுப்பிடு எழுப்பிடு அவனை.
தம்பி சந்திர தேவன் பாப்பா தொழிலதிபர் முருகானந்த சிறப்பு ரொக்க பரிசு ஒரு மிக்சி.
எல்லா
தொழிலதிபர் முருகானந்தம் அண்ணன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு ஐநூறு ஒரு மிக்சி.
ஏய் மாப்பிள மாப்பிள ஏய் மாப்பிள மாடு வரண்டா விடுறா.
கதையெல்லாம் போறது இருக்கும் புடிச்சுக்க. மாடு நாட்டு மாடு புடிச்சுக்க. அண்ணா அண்ணா விலகி போன பிளீஸ்.
மாட்டை புடி, எல்லாம் வெளில போ, எல்லாம் உங்க மாடை பிடிக்க கூடாது நிக்கிறீங்க, பிடிக்கிறேன்.
அண்ணா போனேன். இல்ல
மாட்டுக்கார வெளில போனா மாட்டுக்காரன் பிடிப்பேன். நீங்க வெளில போனா மாட்டுக்காரன் பிடிப்பேன். புடிக்காரன்
போங்கய்யா, நீ
போனேன் போனேன் சொன்னா இங்க கேக்குறேன்.
ஏய் மாப்பிள
நல்ல விளையாட்டு மாடு
ஏய் மாடு
போனேன். பாப்பாவுடைய சந்திரதேவன் தொண்டை வந்த மாடு. அழகா சிவனை பிடிக்க யாரையா இருக்கா புடிச்சுக்க.
புடி வா.
வெட வெட தொழிலதிபர் முருகானந்தம் சிறப்பு ரொக்க பரிசு. மாட்டுக்கிற விளையுங்கப்பா. ஒரு அண்டா ஒரு அண்டா என்னன்னு சொல்றது. மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஏ தம்பி, அவர் போக மாட்டாரா? எத்தனை தடவை?
புலியூர் புலியூர் செல்வம் மாடு ஆர் வினோத் சமுடியர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஏ
ஒரு dining table dining table table
ஏய் மத்தவங்க வெளில போய்
அட எல்லாம் கூட போனேன் எல்லாம் கூட போனேன் பிளீஸ். ஒரு டைனிங் டேபிள் பிஜேபி தொழிலதிபர் முருகானந்த வழங்க சிறப்பு ரொக்க பரிசு ஐநூறு. ஒரு ஆள் பிடி கொம்ப பிடிக்காம பிடி, தயவு செஞ்சு நல்லா பிடி.
என்ன பண்ணியா?
அழகா கொம்பு கொடுக்க அழகா சூப்பர் மாடு. பிஜேபி தொழில் முருகானந்த சிறப்பு ரொக்க பரிசு ஒரு டைனிங் டேபிள். புரியல திருப்தி இல்ல. மாடு வெற்றி பெற்றது. மாடுகள் வாங்கிறேன். தொழிலதிபர் முருக முருகானந்த வழங்க சிறப்பு ரொக்க பரிசு விழாக்குழு சார்பாக ஒரு டைனிங் டேபிள். வள்ளிக்காடு சங்கர் மாடு மணக்கொள்ளை பாப்பாவோட தங்கையா வீட்டுக்கு வந்த மாடு. படிச்சுக்க. மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. ரெங்கோதர வீட்டுக்கு வந்த மாடு பிஜேபி தொழிலதிபர் முருகானந்த வழங்க சிறப்பு ரொக்க பரிசு ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்கப்பா மாடுகார வையா.
மாடு சண்டே பிஜேபி தொழிலதிபர் முருகானந்தம் வழங்கிய சிறப்பு ரொக்க பரிசு. விழாக்குழு சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
மாட்டுக்காரர்கள்
பிஜேபி தொழிலதிபர் முருகானந்தம் ஆனந்த வழங்கிய சிறப்பு ரொக்க பரிசு. வச்சுக்க கொட்டாரி அண்ணன் சிறப்பு பரிசு. அழகுடா வீரர் வீரர் வாங்க மாட்டுக்கு. பிஜேபி மேற்கு மாவட்ட பொருளாளர் முருகானந்தம் வழங்கிய சிறப்பு ரொக்க பரிசு. தம்பி தம்பி டே நூத்தி இருபது ரொம்ப பிடிக்காத பிளீஸ்.
மாட்டுக்கார
நல்லா புடி. வீரர் வெற்றி பெற்றார். சம்படியாருக்கு வந்த மாடு சில்லதுர்கம். இந்த பேட்ச் கடைசி பன்னிரண்டு மாடு. இந்த பேட்ச் கடைசி பன்னிரண்டு மாடு. அடுத்த பேட்ச் வீரர்கள் தயார் நிலைப்படுத்துங்க சார், பிளீஸ் சார். அடுத்த பேட்ச் வீரர்கள் தயார் நிலைப்படுத்துங்க சார். பிஜேபி தொழிலதிபர் முருகானந்தம் அண்ணன் சிறப்பு ரொக்க பரிசு. விழாக்குழு அண்டா. அழகா அற்புதம் முடிஞ்ச ஒரு சுத்து நல்லா முடிஞ்சுக்க. ரெண்டு சுத்து அற்புதம், மூணு சுத்தியா நல்ல முயற்சி. காலை பண்ணக்கூடாது. காலை பின்ன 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 பின்னப்பா, காலை பின்னப்பா. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
ஏ பாஸ்கர், ஏ பாஸ்கர், அது வேற
காலை பின்னல
வீரர் வெற்றி பெற்றார்.
மேட்ச், அவனுக்கு கிடையாது. நீ வேற மேட்ச், வெளில போ.
வீரர் வெற்றி பெற்றார்.
ஏ வெளில போடா, அவனுக்கு கிடையாது. ஏ அவன் வேற மேட்ச், அவன் அவன் அவனை வெளில பையன் வாங்க.
சார். அதிகாரி பேச்ச கேளுப்பா, அதிகாரி பேச்ச கேளுங்க, அதிகாரி பேச்ச கேளுங்க சொன்னேன்
ஏய் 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 வெளில போ, வெளில போடா, வெளில போடா.
சார். மாடு ஐயனார்
தம்பி, ஏய் கேட்டு இழுத்துட்டு போடா. ஏய் கேட்டு கார்த்தி
உங்கதான் சொன்னேன். Okay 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 sir. டேய் தம்பி, அந்த பையன் வெளியே இருப்பா.
மாடு
இல்ல மாடு கணக்கு கொடுத்து விடுங்க.
ஏய் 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 மாடு
மாடு கணக்கு கொடுத்து விடுங்க. மாடு கணக்கு.
ராமராஜன்
டேய் இவ்வளவு தூரம் கொம்பு பிடிப்ப. மாடு வெட்டி விடுது. ஒரு அண்டா விழாக்குள் சார்பாக ஒரு அண்டா. விஜய பாரதிக்கு வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு நாடு ஆனந்த் ஸ்டோர் சார்பாக புகழ் சில்லத்தூர் பழனிசாமி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பரா பிடிக்கிறேன் அந்த பையன். விட்டா விட்டா விட்ட அது புளியம்பட்டி போய் வந்துருச்சு. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைம் டேபிள் வாங்கிப்பா. விடுடா போறான் அந்த பிரேக்கா. அப்புறம் ஓடி பாப்பா, தட்டுப்பா தட்டுப்பா. ஒரு ஆள் பாப்பா மிரட்டுதியா, மிரட்டி எடுக்குதியா. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. பேர் சூறாவளி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூறாவளியை சுருட்டி விட்டாயா.
வீரர் வெற்றி பெற்றார்.
வா வா. டைம்ல பால்ராஜ் மாதிரி ஒயிட் ரோஸா. அந்த ஒயிட் ரோஸ் ஒரு டைம் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. கொண்ட மாடு ஆதரக்கோட்டை சுண்ணாம்பு வியாபாரி காமாட்சி மாடு டான்சி கருப்பு. பாப்பாவுடைய எஸ்பி செல்லத்தை சம்படியார் கொண்ட மாடு. ஒரு அண்டா. நானே போனேன் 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 போனேன். மாடு சூப்பர் மாடியா. செவல தாவரா தாவர போய்கிட்டு மாடு வெற்றி பெற்றது.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார். அழகர் மலையார் கோவில் மாடு செவலூர் பார் நல்ல தம்பி மாடு மாறன்.
வருக வருக நான் வரவேற்கின்றோம்.
ஆண்டவர் பாப்பா விடுதி முனியாண்டி சம்பட்டியாருக்கு வந்த மாடுப்பா.
கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது வீரசெல்வத்திற்கு.
சம்பட்டி விடுதி பட்டவர் குரு ஆண்டவர் உரக்கடை மாடு. ஆண்டவர் பாப்பா விடுதி முனியாண்டி ஒரு அண்டா ரொம்ப பிடிக்காத.
போயிரு போயிரு. என்ன கூட போயிருங்க. ஆதி
உரக்கடை ஆதியா ஆகா.
அழகா சூப்பர் மாடியா மாடு சூப்பர் மாடு மாடு ஒரு அண்டா. படையப்பா ஒரு ஃபேன் மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு தொட தொட
மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
தொட. அடுத்த மாடு அடுத்த மாடு மாடு
ஒரு ஃபேன் அழகா சூப்பர்யா அற்புதம் நல்ல நல்ல வீரர் வீரர்
அடுத்த மாடு அடுத்த மாடு
மாடு சூப்பர் மாடு எப்படி கூட மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு. போ போ போயிட்டு விடுங்க.
ஒரு கட்டிலியா ஒரு கட்டில்
போயிட்டு விடுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்கல.
அப்படி
திருக்கச்சீர் முத்தையா கோவில்
வாங்க. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு.
அற்புதம். விட்டாத வீரர் வெற்றி பெற்றார் தம்பி.
ஏய் தொட அடுத்த மாடு.
நல்லா பிடிக்கணும். அது எவ்வளவு
அடுத்த மாடு அடுத்த மாடு
அழகா அற்புதம் நல்லா புடிச்சுக்க.
வாழ்த்துக்கள்.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் வரட்டும்.
ஒரு கட்டில்
ஆ போ. ஏய் வெட்டி விடு. இல்ல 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 இல்ல. அடுத்த மாடு அடுத்த அடுத்த மாடு
அழகா சிக்ஸ் அடியா மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் வர்ற மாதிரி ஒரு கட்டில் எல்லாம் கொண்டு போ தயவு செஞ்சு.
அடுத்த மாடு.
அழகா சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
போ அங்க போ அங்க போ உள்ள போ உள்ள போ போறாங்க.
இங்க வா, பரிசு வாங்கிட்டு போ. போயிரு.
ஒரு ஆள் படி நீ போனே போனே.
ஏய் எல்லா கூட போயிரு.
ஒரு டைனிங் டேபிள் தான்.
மாட்டுக்கு பரிசு இல்ல, மாட்டுக்கு பரிசு இல்ல, மாட்டுக்கு பரிசு இல்ல, மாட்டுக்கு பரிசு இல்ல.
பரிசு இல்ல பரிசு இல்ல. பிளாக் உத்தரவு.
மரியாதை போயிரு. என்ன இல்ல போ, இல்ல போனதான் உண்டு. ஏய் தம்பி பச்சை டிஷர்ட் போ, அவங்க சொல்லு போ.
வர்ற மாட்டுக்கு வர்ற மாட்டுக்கு திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் அண்ணன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. விழாக்குழு வழங்கும் டைனிங் டேபிள். எல்லாம் கூட போல பரிசு கிடையாது.
எல்லா கோடி போயிரு. பரிசு வேணுமா வேண்டாமா? தம்பி எல்லாம் உத்தரவு கொடுங்க, போயிட்டாருங்க.
நேரம் பத்து மணி போயிருக்கோம். வெள்ள புல்லட்டு வெள்ள புல்லட்டு சூப்பர் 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 அற்புதம் அழகா அற்புதம்.
வெளியில கண்டு சூப்பர்.
அந்த வீரரை பாராட்டி பி ஆர் சுரேஷ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
கமிட்டி பாருங்க, கமிட்டி பாருங்க.
ஒரு டைனிங் டேபிள். வீரர் வெற்றி பெற்றார். சதீஷ் படையப்பா
கையா நீட்டுங்க, கையா நீட்டுங்க, ஏ கையா நீட்டுங்க.
இருநூத்தி ஒன்பது இங்க வா.
ஏய் கையை நீட்டு, கையை நீட்டு.
டேய் இங்க வர தம்பி, டேய் இருநூத்தி இங்க வர தம்பி, பரிசு வாங்க அண்ணன் சுரேஷ் அண்ணன் வாங்கிட்டியா? உட்காருன்னு. பாப்பாடி தங்க தமிழ்ச்செல்வன் படையப்பா ஒரு டைனிங் டேபிள் வர மாட்டேங்குது.
அடுத்து அடுத்து போ.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வீர வெற்றி பெற்றார்.
இந்த பேட்சில் இருக்க வயலுக்கெல்லாம் சூப்பர் தான்.
அற்புதமான பேச்சு. ஒரு ஆட்டுக்குட்டியா மாடு வந்துறாப்புல.
கையை நீட்டு.
ஏய் மாட்டை பிடிச்ச ஆட்டுக்குட்டி
ஒரு ஃபேன் மாட்டை புடிச்சா ஒரு ஆட்டுக்குட்டி புடிச்சுக்க,
ஏய் இல்ல.
புடி, ஆட்டுக்குட்டி கொண்டு வா.
நல்லா புடிக்கணும். ஒரு ஆடு இங்க கொண்டா, ஆடு இங்க கொண்டா.
ஆட்டுக்குட்டி கொண்டு ஆட்டுக்குட்டியா.
அடுத்த மாடு தொட தொட.
அழகுடா. திருவாரூர் பேரழகு, மன்னார்குடி மதுரை அழகு, வடுவூர் சிலை அழகு. இப்போதைக்கு இந்த மாடு பேரழகு. மாடு வெற்றி பெற்றது. சங்கம் விடுதி ரஜினி மாடு. ஒரு ஆள் புடி, தொட்டுப்பா தொட்டுப்பா.
ஏய் இல்ல மாட்டை இல்ல.
பாப்பாவுடைய முதல் கடை சண்முகம் சம்பட்டியார் அவருக்கு வந்த மாடு. சங்கம் விடுதி ரஜினி மாடு. ஒரு கட்லு அழகா துப்பாக்கியால் தோத்துக்குமியா. என்ன மிரட்டு மிரட்டுது பாரு. வெள்ள புல்லட்டு மாடு வெட்டி போட்டது. மொட்டை
அடுத்த மாடு தொட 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 தொட.
என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புடி. வா வா வா. ஒரு ஃபேனு
அட வெட்டுங்க. கைத்த கொடு.
சிரிப்பு. வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடு தொட தொட தொட.
அழகுடா. மாடு சூப்பர் மாடு. மாடு வெட்டி போட்டது.
அடுத்து அடுத்து. ஏடே வாணே.
வேல்பாரி குருஸ் அன்பழகர் உடையார் மாடு. என்ன ஊர்ல அண்ணே? இது என்ன ஊர்ல? மோரையாம்பட்டி. கொஞ்சம் நல்லா எழுதி கொண்டு நீயே பாருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா தம்பி. வீர வெற்றி பெற்றார்.
என் மாடு வேகமா வரட்டும்.
ஒரு பரிசு கொடுத்தோன்னே.
அடுத்த மாடு தொட தொட.
அழகுடா. நல்லா பிடிச்சிருக்க, நல்லா பிடிச்சிருக்க. Super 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 super. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
தமிழ்
நல்லா பாப்பாவதி சோனா ரவி சம்பட்டியார் கொண்ட மாடு.
கையை நீட்டு, கையை நீட்டு.
மாங்கோ டெஸ்டி முத்துமுனி முத்தையா மாடு. மாட்டின் பெயர் அமரன்.
ஏடா மாட்டை கொண்டு வானே. கை.
அடங்காத அமரன். ஒரு கட்லி அமரனுக்கு.
அடுத்த மாடு தொட தொட. அடுத்த மாடு போங்க போங்க.
Super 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 super. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
ஏ வாப்பா வாப்பா வா.
இன்னும் அந்த பேச்சுல கொம்புல போய் விழுகிறீங்க. வெற்றி சடைப்பாண்டி மாடுப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வா வா வா.
மாடு வெற்றி பெற்றது. அருமையான பேச்சியா.
போட்டோம் போட்டோம்.
வீர தமிழச்சி மாடுப்பா.
ஏப்பா போ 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 போ.
பாப்பாவதி எக்ஸ் பட்டாளத்து ரெங்கராஜ் அவர்கள் வந்த மாடு. பெருமாடு இணைந்த கைகள் கபாடி வீரர் கார்த்திக் மாடு மிஸ்டர் ஒயிட். வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள்மா. பாப்பாவதி ஊர் பொதுமக்கள் சார்பாக
தொர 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 தொர. அடுத்த மாடு, அடுத்த மாடு போ.
வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு
வேலுக்கு வந்த மாடு கரம்பக்குடி மருது மாடு பேட்டைக்காளி.
தொர. அடுத்த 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 அடுத்து அடுத்த மாடு வேமா.
நல்லா பிடிக்கலாம், நல்லா பிடிச்சிருக்க. இந்த ஒரு படி எக்ஸ்ட்ரா.
ஏ வா வா.
வீரர் என்னையா கொம்பள அருமையான பேச்சு இருக்கு சார்பாக வந்த மாடு.
அடுத்த மாடு
அழகுடா மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுது. ஒரு டைனிங் டேபிள். வேமா வேமா அருமையான பேசுங்க.
அடுத்த மாடு
பாப்பா விடுதியே களை கட்டுது. எந்த மாடு விளையாட்டு விளையாட்டு மாடு பிடிச்சாலும் நேதாஜி போர்ப்படை வழங்கி சிறப்பு ரொக்க பரிசு ஐநூறு. வேமா வேமா வேமா
தொர தொர போயிடுச்சு. தொர
அழகுடா அற்புதம் சூப்பர். ஒரு படி ஒரு சுத்து. ஆடடா நல்ல முயற்சி. மாடு ஒத்து மாடு
அடுத்த மாடு தொர தொர இல்லையா?
மாடு வெட்டி விடுது. மாடு வெட்டி விடுது. ஃபேன்
அடுத்த மாடு மாடு வேகமா வரட்டும்.
மாட்டின் பேர் அன்பு.
மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு அடுத்த மாடு மாடு போயிடுச்சு.
ஏ அங்கே போய் பிடிக்க ஒரு சூப்பர் மாடு. திமிக்கி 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 தான் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைம் டேபிள். எம் சதாசிவம் எக்ஸ் தலைவர் மாடியா ராக்கெட் மாதிரி பறக்குமே மாடு.
அடுத்த மாடு.
சொல்லல ராக்கெட் மாதிரி பறக்கும். ஒரு கட்டில கொடுத்துறேன். சரி டேய் தம்பி, டேய் அவன் வெளியேத்துனே,
மூணு பேர் இருக்க மஞ்சள் டிஷர்ட், மஞ்சள் டிஷர்ட் எல்லாம் பிடிச்சி வெளில அனுப்பு.
அவன் வெளியேத்துனே. டேய் தம்பி டேய்
புடுறவன இருபது அப்படி வெளில அனுப்பிச்சு விடு.
வெளியேத்து.
டிஷர்ட் அப்படி போச்சு.
ஆ வெளியேத்துப்பா அந்த பையனை. ஒரு ஆள் ஒரு ஆள் வர்ற மாதிரி ஒரு கட்டில தட்டி விடு தட்டி விடு வேமா. ஏய் விளைப்பா. ஏய் மாடு எப்படி மாடு எப்படி? தப்பு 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 இப்ப பண்ணாத தம்பி தம்பியா. ஏய் முத்துமுடி வாசம் தப்பு பண்ணாத. பாப்பா ஒரு சிவபால இளங்கோ எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மாவட்ட இலக்கிய அமைப்பாளர் வந்த மாடு தெற்கு செட்டி அப்படி சேசுடைய மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் களவாணி. அந்த களவாணிக்கு ஒரு ஃபேன் கொடுக்கணும்.
ஏய் முடிஞ்சு அழைக்காத.
அந்த மாடு வெளியே தயவு செஞ்சு பிளீஸ்ண்ணே. ஐயோ என்னங்க அது தூங்கும் சிங்கம் இப்ப கிளம்பிடுச்சு. ஆனா ஆண்டவர் பாப்பா விடுதி முனியாண்டி சம்பட்டியா இருக்கும் அந்த மாதிரிப்பா.
வருக வருக என வரவேற்கின்றோம். கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது வீரசெல்வத்திற்கு.
சம்பட்டி விடுதி பட்டவர் குருஸ் ஆண்டவர் உரக்கடை மாடு. ஆண்டவர் பாப்பா விடுதி முனியாண்டி ஒரு அண்டா ரொம்ப பிடிக்காத.
போயிரு போயிரு. என்ன சொல்லுங்க ஆதி.
உரக்கடை ஆதியா. ஆஹா.
அழகா சூப்பர் மாடியா மாடு சூப்பர் மாடு. மாடு ஒரு அண்டா. படையப்பா ஒரு ஃபேன். மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.